பாண்டியன் குடும்பத்துல இருக்க எல்லாருமே தங்கமயில எதிர்த்து நிக்கிறாங்க. நீ இந்த வீட்டுல இனிமே இருக்கவே கூடாது அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே விரட்டுறாங்க. அப்பதான் தங்கமயில் ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க. தான் பண்ண தப்ப இவங்க கிட்ட சொல்லியிருந்தா பாண்டியன் மன்னிச்சு நேரம் தங்கமயில ஏத்திருந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு தப்பு மறைச்சது தங்கமயிலோட இது. இப்ப பாண்டியன் கொடுக்கிற தண்டனையை ஏத்துக்கிறது தான் சரியானதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க தங்கமயில பாண்டியன் சொல்றாரு, இங்க பாருமா, உன் துணிமணி எல்லாம் எடுத்து ரெடியா வச்சிரு. உங்க அப்பா அம்மா வந்ததும் தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போயிரு. நீ இருக்கிற வரைக்கும் என் பையன் நிம்மதியாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ள போயிடுறாங்க. அப்புறமா இங்க தங்கமயில் இருந்துகிட்டு கோமதியோட காலில் விழுந்து, அத்தை என்ன உங்க பொண்ணாட்ட ஏத்துக்காங்க அத்தை, அங்க போனா ஊர் உலகம் என்ன பேசும், இன்னும் என் தங்கச்சிக்கு வேற கல்யாணம் ஆகல, என் தங்கச்சியோட வாழ்க்கை என்னால வீணாயிடக்கூடாது அத்தை, நான் என் குடும்பத்துக்கு பாரமா போய் அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனாலும் கோமதி சொல்றாங்க, இதெல்லாம் நீ முன்னாடி எங்க கிட்ட தப்பா சொன்ன பாரு, இதெல்லாம் முன்னாடியே எங்க கிட்ட சொல்லியிருந்தேன்னா உன்னை இந்த அளவுக்கு விட்டுருக்க மாட்டோம். சரி, தப்பு பண்ணது உங்க அப்பா அம்மா அப்படின்னு உன்னை ஏத்துக்குவோம். அதை விட்டுட்டு அவங்களோட சேர்ந்து நீயும் தானே எங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த, நான் மன்னிச்சாலும் உங்க மாமா உன்னை மன்னிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. தங்கமயிலு இனிமே இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு கதவை சாத்திக்கிட்டு ரூம்குள்ள போய் யோசிக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு ஒண்ணுமே புரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் இங்க பாக்கியமும் மாணிக்கமும், இங்க பாரியா, அங்க என்ன நடந்துச்சோ ஒன்னும் புரியல, அங்க அவர் வர சொல்றாருன்னு நீயும் நானும் போகலாம், போய் நம்ம புள்ளைக்கு போன் பண்ணி அவ வேற எடுக்காததே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. நல்ல விஷயமா இருந்தா சம்மந்தி சிரிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க, ஆனா அவர் பேச்சுலயே ஏதோ ஒரு கோபம் தெரிஞ்சிச்சு. வாயை மூடிக்கிட்டு உன் வாழை சுருட்டிக்கிட்டு கம்மன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க இருந்தே கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா தங்கமயில் பாத்தீங்கன்னா அங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம அப்பா அம்மா வந்து இவங்க கழுத்தை பிடிச்சி வெளியே அடிச்சு வெளியே தள்ளுனாங்கன்னா பக்கத்துல உள்ளவங்களுக்கு ரொம்ப இலக்காரமா போய் நம்மளை அசிங்கமா நினைப்பாங்களே, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துல வந்து நம்மளால வாழவும் முடியாது, நம்ம அம்மா வீட்டுக்கு போனோம் அப்படின்னா நம்மளால நம்ம தங்கச்சியோட வாழ்க்கையும் கெட்டு போயிரும். இங்க பாரு, அக்காவையே பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க, இப்ப தங்கச்சியையும் அப்படிதான் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லி பாதி பேரு தங்கச்சியோட வாழ்க்கையும் கல்யாணம் ஆகாம நின்னு போயிரும். அதனால நம்ம உயிரோட இருந்தாலும் இந்த வீட்டுல தான் இருக்கணும், செத்தாலும் இந்த வீட்டுல தான் சாகணும் அப்படின்னு சொல்லி தங்கமயிலு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு ஃபேன்ல சீலையை கட்டி உட்கார்ந்துருக்காங்க. அப்ப வெளியே தங்கமயிலோட அவங்க அம்மா மயிலுன்னு கூப்பிடுற சத்தம் கேக்குது. தங்கமயிலுக்கு எங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம அம்மாவை அசிங்கப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு தங்கமயிலால தாங்கிக்க முடியல. தங்கமயிலு அவ்வளோ தூரம் கூப்பிட்டு வெளியே வரவே இல்லை, கிட்டே இருக்காங்க உள்ள. அதுக்கப்புறமா எப்படியாச்சும் நம்மளை காப்பாத்திடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயிலு அந்த சீலையில சுருக்குல தொங்கிடுறாங்க. அது என்னடா இன்னும் நம்ம பொண்ணு கூப்பிட்டவ இன்னும் வரலையே அப்படின்னு சம்மந்தி, என்ன சம்மந்தி தங்கமயில இவ்வளோ நேரம் கூப்பிட்டு இன்னும் வரவே இல்லை அப்படின்னதும், எப்படி வருவா, அதான் உங்க வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வெளியே வந்துருச்சு. ஏமா கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் கொடுத்த போய் அங்க புருஷன் வீட்டுல வெறும் பொய்யா சொல்லி பொய்யிலேயே வாழுன்னு சொல்லி கொடுத்தியா, என்ன குடும்பமோ தெரியல, நீ எல்லாம் ஒரு அம்மாவா, ஏன் சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? அம்மானா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், அதை விட்டுட்டு நீ ஒரு தாயா நடந்துக்கவே இல்லையே. இதை சொன்னா கேட்கவும் மாட்டீங்க. உங்களுக்கெல்லாம் என்னத்தை சொல்லிக்கிட்டு, எனக்கு தான் அசிங்கமாவும் அருவருப்பாவும் இருக்கு. இப்படியெல்லாம் பொய் சொல்லி பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு என்ன உனக்கு கஷ்டகாலம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயில கூப்பிட்டுட்டே இருக்கமோ தங்கமயிலும் வெளியே வராததால மாணிக்கம் பாக்கியம் ரெண்டு பேரும் போய் கதவை தட்டுறாங்க. தங்கமயிலும் ஊன்னு கூட சொல்லல. அதனால வேக வேகமா பதட்டப்பட்டு எல்லா கதவை இடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கதவு திறக்கவே மாட்டேங்குது. பாண்டியனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. நம்ம வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னனால இந்த பொண்ணு ஏதாச்சும் பண்ணிக்கிச்சோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு கதவை போய் உடைச்சாலும் பரவாயில்ல அந்த பொண்ணை காப்பாத்தணும் அப்படின்னு கதவை எல்லாருமா சேர்ந்து இடிக்கிறாங்க, தள்ளுறாங்க. ஆனா தள்ளவே முடியல. அதுக்கப்புறமா பாண்டியன் போய் இந்த வீட்டோட தாழ்பால் பத்தி எனக்கு தெரியும், வெளியே இருந்து இப்படி எடுத்து விட்டோம்னா உள்ள எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெலிசான கம்பியை எடுத்துட்டு வந்து அந்த தாழ்பாலையும் எடுத்து விடுறாங்க. விட்டதுக்கு அப்புறம் படக்குன்னு தள்ளும் போது கதவு ஓப்பன் ஆயிருது. பார்த்தா தங்கமயிலு தொங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே உசுறு இருக்கா என்னன்னு தெரியலையே, காப்பாத்திரலாமா அப்படின்னு பாண்டியன் மேல இருக்க சீலையை அறுத்து விட்டு தங்கமயில எழுப்புறாங்க. மூஞ்சில தண்ணியை தெளிச்சு எழுப்பும் போது தங்கமயிலு எந்திரிக்கவே இல்லாம உம்முனே இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த இருக்க எல்லாருக்கும் பதட்டம் ஆயிடுது. அப்பதான் உடனே இங்க பாக்கியம், எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைய கொன்னுட்டீங்களே, அவளை என்னென்ன பேச்சு பேசினீங்களோ தெரியல, என் பொண்ணு ரோசக்கார, அவ தாங்க மாட்டாளே, நானே பொய் சொல்லுனாலும் அவ பொய்யே சொல்ல மாட்டா, அப்படிப்பட்டவளை இப்படி கஷ்டப்படுத்தி ஏன் தான் இப்படி பண்றீங்களோ தெரியல, என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகட்டும், இந்த பாண்டியனையும் சரவணனையும் கம்பியை நாம நான் விட மாட்டேன், அவளை பத்தி இன்னும் யாருக்குமே சரியா தெரியல, அவ ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவ, அவளை போய் இப்படி மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தி இப்படி என் பொண்ணையே கொன்னுட்டாங்களே, நானே என் பொண்ணை தூக்கி தின்னுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதை எல்லாமே கேட்டுட்டு யாருக்கா இருந்தாலும் இந்த அளவுக்கு மனசுக்கு வருத்தமா தான் இருக்கும். இருந்தாலும் இவங்க சொல்றதையே நம்மளால காதுல வாங்கிக்க முடியல அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கவே முடியாது. அதுக்கப்புறமா பாண்டியன் பாத்தீங்கன்னா நேரா அங்க தங்கமயில ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகலான்னு சொல்லி தூக்கிட்டு போறாங்க. அப்பதான் இங்க கோமதிய பாக்கியம் கேக்குறாங்க, உன் பிள்ளையா இருந்தா இப்படி விட்டுருப்பையா, அவளை நீ இங்க கொன்னுட்டீங்களோ இல்ல அவளா தூக்கு மாட்டிக்கிட்டாலோ தெரியல, நீங்க தான் கொன்றிருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு, நல்ல குடும்பம் நல்ல குடும்பம்னு 1000 போய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனா நீங்க அந்த பொய்யெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்களை ஒரு வார்த்தை கூப்பிட்டு உன் பொண்ணை கூட்டிட்டு போன்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, அதை விட்டுட்டு என் புள்ளைய இப்படி தூக்கி தொங்க விட்டுட்டீங்களே, நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. என் பொண்ணோட வயித்தெரிச்சல் உங்களெல்லாம் சும்மாவே விடாது. வாழ வேண்டிய வயசுல இப்படி போய் சேர்ந்துட்டா. அவ ரொம்ப நல்லவ, நல்லவளை தான் கடவுள் சோதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடவுள் ரொம்ப சோதிக்கிறாரு என் புள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்ப உடனே சரவணன் இருந்துகிட்டு தங்கமயில போய் பாக்குறாங்க. அப்ப தங்கமயிலு ஒரு ஷீட் எழுதி வச்சிருக்காங்க. மாமா, நான் பொய் சொன்னது அத்தனையும் உண்மைதான். ஆனா எனக்கு உங்களைனா ரொம்ப பிடிக்கும். உங்களை பிரிஞ்சு என்னால போக முடியாது. நான் வாழ்ந்தாலும் உங்களோட தான் வாழுவேன், செத்தாலும் இந்த வீட்டில தான் மாமா சாவேன். என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்து கதறின கதறு சரவணன் அவ்வளோ அழுக அழுகுறாரு. அப்போ உடனேன்ட்டு இங்க மாணிக்கம், என்ன மாப்பிள்ள என் பிள்ளை எல்லாம் சேர்ந்து கொன்னுட்டீங்க. அவ பண்ண தப்ப ஒரு வாரம் நீங்க அமைதியா விட்டுருந்தீங்கனாலே அந்த தப்பு சரியாயிருக்கும். அதை விட்டுட்டு அவ பண்ண தப்பையே தினம் தினம் ஊசியில குத்தி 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 அவளை இப்படி கொன்னு ரணகலமாக்கிட்டீங்க. இப்ப நிம்மதியா இருப்பீங்களே. என் பொண்ணு வாயில்லா பூச்சி, அவளை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட அவளை நீங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தப்படுறீங்க, சித்திரவதைப்படுத்துறீங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு கடவுள் என்னை ஏன் சும்மா வச்சிருக்காரோ தெரியல, என்னை சீக்கிரமாவே செத்து தொலைய சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்க தங்கமயில கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா டாக்டர் இருந்துட்டு கொஞ்சம் முன்னாடி நீங்க கொண்டு வந்திருக்கலாம், கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம். ஆனா இப்ப அந்த பொண்ணுக்கு எதுவுமே இல்லை, அவங்களே கொஞ்சம் பிரம்ம பிடிச்ச மாதிரி சீக்கிரமே இறந்து போயிட்டாங்க, மூளை வளர்ச்சி இல்லாம அப்படின்னு சொல்றாங்க. மூளை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இதா இருந்திருந்துச்சுன்னா நேரம் காப்பாத்திருக்கலாம், அதை விட்டுட்டு உங்க பொண்ணை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி டாக்டர் கைவிரிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம மாணிக்கம் பாக்கியம் ரெண்டு பேரும் அவ்வளோ கதறி அழுகுறாங்க. அப்பதான் இங்க மாணிக்கம் சொல்றாரு, நாங்க சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறவங்க தான், நான் சம்பாதிக்கத்தே போகாதவன் தான், ஆனா புள்ளைய சிடுக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. ரெண்டும் எனக்கு பொட்டை பிள்ளைங்க தான், ஆனா ரெண்டு பொட்டை பிள்ளைங்கனாலும் நான் வேலைக்கே போகாட்டியாலும் என் பிள்ளைங்களை நான் ராணி மாதிரி வச்சிருந்தேன். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்களே, இவங்களை எல்லாம் நான் சும்மா விடுவேனா? அம்மா நீதாம்மா பார்த்துக்கணும், உன் வாழ்க்கைய நாங்களே பறிச்சு தின்னுட்டோமே அப்படின்னு பாக்கியம் மாணிக்கம் ரெண்டு பேருமேன்ட்டு கதறி அழுகிறத பார்த்ததுமேன்ட்டு, இங்க பாருங்க, எதுவுமே நம்மளோட கையில இல்லை, உங்க பொண்ணு இப்படி ஒரு தப்பான முடிவு எடுப்பான்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னதும், நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்க சம்மந்தி, ஏன்னா உங்கள் பொண்ணுங்கள்ல இது என் பொண்ணு இலவசத்தில் வந்தது தானே, அதான் எப்படியோ இருந்துட்டு போகுதுன்னு விட்டுட்டீங்க. ஆனால் மற்ற பொண்ணுங்களா இருந்திருந்தா பார்த்து பார்த்து விழுந்து விழுந்து கவனிச்சிருப்பீங்க. இதுக்கு தான் நறுக்கு சுருக்குன்னு பிள்ளைங்க வேணும் அப்படின்னு. அதை விட்டுட்டு உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் நான் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்ல, என்ன செருப்பால் அடிக்கணும். ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்காத நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தை ஓட்டுற அப்படி இருந்தா ஓட்டு, இல்லையா நீ கம்மனு என் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு அப்படியே இவளை எல்லாருமா சேர்ந்து கொன்னுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ உடனேன்ட்டு இங்கே சரவணன், அங்கே பாருங்க, நாளா ஒன்றும் உங்கள் பொண்ணை கொல்ல கிடையாது, அவளா இறந்து போனதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே அவளை பேசி பேசி காயப்படுத்திட்டீங்க, அந்த காயத்தினால அவ இப்படி ஒரு தப்பான முடிவை எடுத்துட்டா. ஆனால் ஒன்று, என் பிள்ளை இன்னைக்கு வேணும்னா இறந்துருக்கலாம், என்னைக்கா இருந்தாலும் இந்த பாண்டியன் குடும்பத்தை அடியோட அழிக்காம விடமாட்டா. அவளை மாதிரி நீங்க நல்லவங்களை பார்த்தே இருக்க முடியும். என் பொண்ணு எல்லாருக்குமே நல்லது தான் நினைப்பா. அவ சாப்பாட்டுக்கு கஷ்டப்படும் போது கூட, அப்பா வேலைக்கு போங்கப்பா, மற்றவங்க எதுக்குப்பா உங்களை திட்டுறாங்க, இனிமே யாரும் உங்களை திட்டக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு தான் வந்து என்னதான் வேலைக்கு போகணும் மற்றவங்கள்ட்ட சப்போர்ட் பண்ணி பேசுவா. ஆனால் இப்போ அவளேன்ட்டு எங்கள் அப்பானால முடியாது, எங்கள் அப்பா வேலைக்கும் போக மாட்டாரு, அவர் இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு அவ வாயால் என் வாழ்க்கையே வீணாக போயிடுச்சு. என் தங்கமயில் தங்கமானவ, தங்கமே போடாட்டியாலும் என் பொண்ணு தங்கம் தங்கம், அப்படிப்பட்டவளை வார்த்தையால் வதம் பண்ணிட்டீங்களேன்னு இன்னும் தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க நம்ம பாக்கியமும் தங்கமயில் மாணிக்கமும். தங்கமயில் எப்படா சரியாவாங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தா அப்பதான் இங்கே பாக்கியத்துக்கு ஒரு நினப்பு வருது. நம்ம பொண்ணு என்ன சொன்னா, ரொம்ப நாளாக இருந்தாலும் எத்தனை நாளாக இருந்தாலும் அம்மா நம்ம பக்கத்தில் இல்லை அப்படின்னா கூட இருக்க பொருளையே நம்ம அம்மா மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா கடைசியில் அந்த பொருள் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக கவனிச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே சரவணன் தங்கமயிலோட ஃபோட்டோவை எடுத்து வச்சு பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிருமா, நீ உயிரோட இருக்கும்போது உன்னோட நான் சேர்ந்து வாழணும், சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ அது எதுவுமே முடியாமல் போயிடும்னு நினைக்கிறேன். உன் கூட இருக்கிறதே எனக்கு சரியாக தெரியலையே, நீ எப்பம்மா என் கூட வருவ, நீ எல்லாமே ஒரு நாள் சரியாக செய்வ, இப்போ மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லதுமேன்ட்டு, மாமா இங்கே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு வருத்தமாக இருக்குது, நம்மளால நம்ம பிள்ளையோட வாழ்க்கை இப்படி போயிடுச்சே அப்படின்னு சொல்லி பாண்டியன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு, இல்லைம்மா ஏன் இப்போ உனக்கு வயிறெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்குதா, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லடா தங்கம், நீ அம்மா அப்பா சொல்கிறத மட்டும் கேட்டு சரியான முடிவெடுத்திருக்கணும். அதை விட்டுட்டு அவன் சொல்கிறது சரி இவன் சொல்கிறது சரின்னு சொல்லி மற்றவங்களுக்காக உன்னோட வாழ்க்கையை நீ வாழ்ந்திருந்த அப்படின்னா இந்நேரம் உன் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிடும். உனக்கு அம்மா நான் இருக்கேன். நான் அப்போ வந்து என்ன சொன்னாலும் அது சரியாக தான் இருக்கும். நீ ஒன்றும் கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்காத. இவன் போனால் இன்னொருத்தன், இவன் மட்டும் என்ன யோக்கியனா அப்படின்னு சொல்கிறாங்க.